கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வசந்தா மேம் இருக்காங்க. அவங்க வயசு பாத்தீங்கன்னா ஐம்பத்தொன்பது வயசு ஆகுது. மேம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஓல்டு பேஷண்ட். நம்ம கிட்ட வரும்போது அவங்க மேல தாடல பிரிட்ஜ் பண்ணியிருந்தாங்க. கீழே தாடல சில பற்கள் தான் இருந்தது. அவங்களுக்கு வந்து அந்த கீழே தாடை பற்களும் ஆடுது, மேல தாடை பிரிட்ஜால அவங்களால சாப்பிடவும் முடியல, வலிக்கவும் செய்யுது அப்படின்ற கம்ப்ளைண்டோட தான் நம்ம கிட்ட வந்தாங்க. அவங்களுக்கு அப்புறமா வந்து நம்ம மேல தாடையிலும் கீழே தாடையிலும் பல்லு எடுத்துட்டு டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பண்ணிட்டு பல்லும் கொடுத்துட்டோம். அவங்களுக்கு வந்து டெம்பரரி பல்லு ஒரு வருஷம் வச்சிருந்தாங்க, ப்ரொவிஷனல் டீத். அதுக்கப்புறமா ஒரு வருஷம் கழிச்சுட்டு அவங்க டியூரபிள் டீத்தும் மாத்திட்டாங்க. அவங்க இங்கதான் சென்னை Iyyapanthangal அப்படின்றதுனால அவங்க வந்து அப்பப்போ ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து செக்அப் வந்துடுவாங்க. இன்னைக்கும் அதே மாதிரி தான் செக்அப் வந்திருக்காங்க. மேம் வந்து இத்தனை வருஷமா அவங்க இம்பிளான்ட் பண்ணி அவங்களுக்கு பல்லெல்லாம் எப்படி இருக்கு, எப்படி என்னென்ன சாப்பிடுறாங்க அப்படின்றத நம்ம கேட்கலாம். வாங்க. ஓ வணக்கம்.
பேர் வசந்தா, நான் Iyyapanthangal இருக்கிறேன், பக்கம்தான். நான் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமா இங்கே வந்து இருக்கிறேன். நான் எதுவுமே சாப்பிட முடியாது, ஒரு காய்கறி மொள்ள முடியாது, எதுவுமே சாப்பிட முடியாது. சாப்பாடோட ஒன்றும் சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு மு முழுகிடுவோம் நாங்கள் சாப்பாடுலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் மேடம் சொன்னாங்க, இந்த மாரி நீங்கள் வந்து பண்ணிக்கங்க அப்படின்னாங்க. அதுமாரி வந்து பண்ணேன். இன்னைக்கு நல்லா எல்லாமே சாப்பிட்றேன், நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் எனக்கு கிடையாது. வந்து செக்கப் அப்பப்போ நான் ஆறு மாசமா ஒரு வருஷம் கழிச்சு நான் செக்கப் வரேன். ரொம்ப எனக்கு ரொம்ப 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 நன்றி. நல்லா இருக்குது உடம்பு. ஒரு
இப்போ இந்த பத்து வருஷமா நீங்க இம்ப்ளான்ட் பண்ணீங்க இல்லையா, என்னென்ன சாப்பிடுறீங்கம்மா?
இப்போ எல்லாமே சாப்பிட எதுவும் தடங்களே கிடையாது. பட்டாணி கூட சாப்பிட்றேன். ஏன்னா பட் மூக்கல்ல பட்டாணி தான் நான் சாப்பிடணும். வேறு எதுவுமே சுகருக்கு வேறு எதுவும் நான் சாப்பிடக்கூடாது.
ம் ம் ம்
ஒன்று அது ரெண்டு கலந்து வச்சுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு வச்சு நான் சாப்பிட்றேம்மா. ஏன் போய் சொன்னேன், அந்த கறி கடைக்கிறேன்.
ம் ம்
கோழி கறி ஆட்டுக்கறி வாங்க மாட்டேன். கோழி கறி வாங்கினா எது வேணாலும் காய்கறி எல்லாம் ஒன்று தான் சாப்பிட்றேன் இப்போ நான். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாதும்மா எனக்கு.
ம் ம் எதுவும் கிடையாது.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு இதனால. உண்மையாக நான் அந்த அளவுக்கு நான் பல்லால் கஷ்டப்பட்டேன்.
ம்
உங்களுக்கே தெரியும், வராதாலும் எவ்வளோ எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, நீங்கள் பண்ணீங்க பண்ணீங்க பல் எடுக்காதாலும்.
ம்
சரி, எனக்கு கொஞ்சம் பயம்தான். சரி எடுத்துட்டா எப்படி வலி இருக்குமோ, வச்சா என்ன ஆகுமோ ஏதாகுமோ. என் பையனுக்கு அப்புறம் ரொம்ப உடம்பு சரியில்லை, அது மீறி நான் வந்தேன். நான் உங்களுக்கே தெரியும் எப்படி வந்தேன், எப்படி கஷ்டப்பட்டேன்னு.
தெரியும் தெரியும். ம்
இது பண்ணிம்மா பண்ணிம்மா, நான் ஏதோ பண்ணி நீங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறேன். எந்த பிரச்சனையும் கிடையாது. பல்லாலே எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
அதெல்லாம் இப்போ யாருமே கண்டுபிடிக்க முடியல.
அது ம் ம்
நம்மளாம் சொன்னால் தான் உண்டு. நீங்கள் வச்சுக்கிறீங்களா நடக்க போன பார்க்கல எல்லாம் சொல்லுவாங்க பல்ல கட்டினு வந்தேன்னு. என்னை யாரும் கண்டுபிடிச்சதில்ல, நானும் சொன்னதில்லை. சொல்ல இன்னும் எல்லாம் சொல்லுவாங்க பல்ல வச்சு நல்லா தெரியுது மாமா என்னங்க.
ம் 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 ம்
அவங்களுக்கு அதை அப்படியே கட்டிக்கிறாங்களான்னு தெரியல. அவங்களாம் சொல்லுவாங்க. என்னை வந்து சொல்கிறதுக்குள்ள நானும் சொல்கிறேன் இல்லை, அவங்க வந்து எனக்கு சொல்ல மாட்டாங்க, கண்டுபிடிக்க முடியாது என்னால். அதனால நான் எதுவும் சொல்கிறது
ம் ஆமா, இப்ப இம்ப்ளான்ட்னாவே எல்லாருமே பயப்படுறாங்க, ஓகேங்களா? சோ இம்ப்ளான்ட் உங்களுக்கு பொருத்தும் போது எப்படி இருந்ததுமா?
வலிலாம் இல்லைம்மா. அந்த நேரத்துக்கே ஊசிலாம் போட்டு இது பண்ணாங்க, வலிலாம் கிடையாது.
ம் ம்
தைரியமாக தான் உள்ளே போனேன், தைரியமாக தான் வந்தேன் நான். அதனால அந்த அது வந்து ரொம்ப நன்றி சொல்லணும்.
இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா வயசாயிடுச்சு எதுக்கு பல்லுன்னு நினைப்பாங்க, இன்னொரு பத்து வருஷம் இருக்க போறோம் அதுலயே போயிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் அவங்களே வேண்டாம்னு நினைப்பாங்க, வயசாயிடுச்சு இனிமே வேண்டாம்னு நினைப்பாங்க. இல்லைன்னா வீட்டுல இருக்கிறவங்க எனக்கு வயசாயிடுச்சு இப்ப இனிமே பல்லு கட்ட என்ன பண்ண போற அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஏன் வயசான பல்லு முக்கியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க.
ஆனால் எதுவும் சாப்பிட முடியலம்மா என்னால், எதுவுமே சாப்பிட முடியாது. அதனால தான் சரி துணிஞ்சு நான் வந்ததே அதுதான். சரி சரி, ஏன்னா சாப்பாடு கூட அப்படி தான் முழுங்கிட்டு வந்து வரும்.
ம். ம். ம்.
ஒரே கடை பல்லு தான் இருந்தது. நீங்கள் என்ன நினச்சி ஒரே பல்லு தான் இருந்தது. அந்த ஒரு பல்லு நான் என்ன சாப்பிட்றது?
ம்.
அதுவும் பயந்து பயந்து சாப்பிடுவோம் அந்த ஒரு பல்லு கூட. அதனால நம்ம ஏதோ துணிஞ்சு வந்துட்டோம், செஞ்சு போயிடலாம், அப்படியே செஞ்சு போயிடலாம் இருக்குது.
ம். ம்.
என் பொண்ணு சொன்னா, நீ செஞ்சுமா பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னான்.
ம்.
அதனால தான் நான் துணிஞ்சு வந்தது.
ம்.
அதெல்லாம் வலி கிலிலாம் ஒன்றும் இல்லைம்மா எனக்கு.
ஓகே. இல்ல இல்ல.
என்ன அந்த வயசுக்கு நீ பண்ண போற அப்படின்னாரு. இல்லை எதுவும் சொல்ல முடியல.
ம்.
என் பொண்ணு தான் வந்து அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணா, ரொம்ப ஹெல்ப் பண்ணா.
ம்.
என் பையனும் ஹெல்ப் பண்ணான். நீ பண்ணிக்கம்மா, வலி இல்லை நீ பண்ணிக்கோ, நீ ஏன் இந்த வயசு உனக்கு எதுக்கு இதெல்லாம் வேணாம், அதெல்லாம் இது போய் பண்ணிக்கலாம் உட்காந்துருக்காத, ஒண்டிக்கார பொம்பளை என்ன பண்ணுவ அப்படின்னு சொன்னான்.
ம்.
நான் என் பசங்க சொல்லி தான் நான் வந்தது. நீங்களும் வந்து தைரியம் சொன்னீங்களா?
ஆமா.
நீ சொன்னீங்களே, நீங்கள் நீங்கள் பண்ணிக்கோ, எதுக்கு இப்படி கஷ்டப்படுறீங்க, எண்பது வயசுலாம் உங்களுக்கு வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னீங்களா?
ஆமாம்மா. ம். ம்.
சரி நமக்கு அப்போ ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு எனக்கு அப்போ வயசு வந்து அப்போ வந்து சரி பண்ணிக்கலாம், ஏன்னா இருந்தால் பரவாயில்ல, பல்லு இல்லாத எவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட முடியும் சொல்லுங்கள்.
ம். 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 கண்டிப்பா.
அதனால நான் பண்ணிக்கினேன். பண்ணி எந்த இப்போ எதுவுமே நல்லபடியாக இருக்கிறேம்மா. எல்லாமே கவுச்சி மருந்தாலும் கருவாடு மருந்தாலும் கறி, கோழிக்கறி, மீன் எல்லாமே, காய்கறிங்க ஃபுல்லாக சப்பாத்தி எல்லாமே சாப்பிட்றேன் நான்.
ம். ம்.
எதுவும் மாற்றல் கிடையாது. அதெல்லாம் ஹோட்டலில் வாங்கி எதுவும் சாப்பிட மாட்டேன், வீட்டில் சாப்பாடு தான்.
ம்.
ம் கஞ்சி காய்ச்சினாலும் வீட்டாண்ட தான் கஞ்சி காய்ச்சி கொடுப்பேன். ரசம் ஒரு தயிர் சாதம் அப்படி தான் சாப்பிடுவேன். நல்லா எந்த அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது எனக்கு, வலி கிலி எதுவும் கிடையாது. அதுதான் சரி செக்கப் பண்ணலான்னு வந்தேன் நான்.
சரி.
நம்ம என்ன சாப்பிட்றது கிடையாது, எதுவும் சாப்பாடு ஒன்றும் சாப்பிட முடியல, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன். சுகர் இருக்கிறதுனால எதுவுமே ஒன்றும் சாப்பிடவே முடியாது என்னால், பல்லு இல்லாத. இப்போ இந்த பத்து வருஷமாக நான் ஏதோ நல்லா சாப்பிட்றேன், நல்லா உணவுலாம் சாப்பிட்றேன், ஆரோக்கியமாக நல்லா இருக்கிறேன். எனக்கு அதெல்லாம் ஒரு தாய் வீடு மாரி, எனக்கு எந்த பிரச்சனையும் எனக்கு கிடையாது, நல்லா இருக்கிறேன் நான். ரொம்ப சந்தோஷமா எனக்கு, உண்மையாகவே சந்தோஷம்தான்.
ம். ம். ரொம்ப சந்தோஷம்மா. ரொம்ப நன்றி.
ஆ அதனால ரொம்ப நன்றி.
தேங்க்யூம்மா.
நன்றி.